சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உலகம் பல தொழில் செய்து சுழன்றாலும் ஏர் தொழிலின் பின் நிற்கின்றது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவு தொழிலே சிறந்தது. வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம் உழவர் திருநாளான மாட்டுப்பொங்கல் பற்றின வீடியோ தான் இது. இது எங்கள் வீட்டு மாட்டுப்பொங்கல். நாங்கள் எங்கள் கிராமத்தில் எப்படி பொங்கல் வைக்கிறோம், எப்படி பூஜை பண்ணுறோம் அப்படின்ற வீடியோ தான் இது. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. வள்ளுவர் பெருந்தகையின் வாக்கிற்கேற்ப மனிதர்களிடம் மட்டுமில்லாமல் விலங்குகளுக்கும் நன்றி காட்டும் வகையில் மாடுகள், வயல்கள், பண்ணை உள்ளவர்கள்லாம் இந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்வாங்க. பொதுவாக வாசலில் தான் பொங்கல் வைப்போம். பொங்கல் வைக்கிற இடத்துல தண்ணியை தெளித்து கோலம் போட்டுட்டு பொங்கல் மேடைன்னு ஒரு சின்ன மேடை அமைப்போம். மண்ணாலே குழச்சி அதுலேயும் கோலம் போட்டு வச்சுக்கணும். இந்த பொங்கல் மேடை மேலே தான் இலை பரப்பி விநாயகருக்கு படையல் வைப்போம். பொதுவாக ரெண்டு பானையில் பொங்கல் வைப்போம். ஒன்று வந்து குலதெய்வத்துக்கு, இன்னொன்று வந்து வீட்டில் உள்ள சாமிக்கு. ஹரியும் சிவனும் ஒன்றுன்றத சொல்கிறதுக்காக தான் நாமமும் பட்டையும் சேர்ந்தாப்புல இந்த பானையில் போட்டு வச்சுருக்கோம். உழவர் தொழிலே அதிகம் பெருமையாக பேசப்படுற தொழில். ஆடி மாதத்தோட பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்து பயனடையும் பருவமே இந்த தை மாதம். இந்த நாளில் புது பானை வச்சு அறுவடையில் கிடைச்ச நெல்லோட புது அரிசியில் சர்க்கரை பாலிட்டு பொங்கி சூரியனுக்கும் மாட்டுக்கும் படைக்கிற திருநாள். விவசாயத்துக்காக பயன்படும் மண்வெட்டி, களைக்கட்டு, ஏர்கலப்பை எல்லாத்துக்கும் பூசை போட்டு அன்றைக்கி பூஜையில் வச்சு அதுக்கும் பூஜை பண்ணுவோம். மஞ்சள் கிழங்கை கட்டிக்கணும் புது பானையில். அடுப்புக்கு புது செங்கல் கொண்டு வந்து அதையும் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு ரெடி பண்ணிக்கணும். முதற் கடவுளான விநாயகரை வழிபட்டு தான் எல்லா பூஜையுமே தொடங்குவோம். எப்பவுமே நாங்கள் மூணு பிள்ளையார் பிடிச்சி வைப்போம். ரெண்டு சாண பிள்ளையார், ஒரு மஞ்சள் பிள்ளையார். அருகம்புல் வச்சு பூ வச்சுட்டு இந்த கோல் பார்த்திங்கன்னா பூவரச மரத்தோடைய குச்சி. இது வந்து நம்ம பொங்கல் தொழவுறதுக்காக கரண்டி மாதிரி பயன்படுத்துறதுக்காக சீவி வச்சுருக்கேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. விநாயகர் நல்லா வேண்டிக்கிட்டு விவசாயம் செழித்து வளரணும், பால் நல்லா பொங்கி வரணும்னு பூஜையை தொடங்கி அடுப்பை மூட்டிக்கணும்.
மண்ணில் குடி இருக்கணும் என் பிள்ளையோன்னு பிள்ளைகளுக்கு ஆட்சி பூச்சி கை காலுக்கு நோவு நொடி
மங்களம் பொங்க மகிழ்ச்சி வெள்ளம் பெருக எண்ணியது நிறைவேற பால் பொங்கலோ பொங்கல் என்று பொங்கியது.
பொங்குதாயா? இதா இது பொங்குது, இப்ப இது பொங்கி வருது. எடுத்து சாப்பிடலாம். ஏமா வேற வைக்க போறதா?
பால் பொங்கும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சத்தம் போட்டுக்கிட்டே அரிசியை உலையில் போடணும்.
பாரு, ஓலை வரும். பொங்கலோ பசங்களா ஓடியங்க. பொங்கலோ பொங்கலோ.
பொங்கல் வெந்ததும் பானையை தவிடும் பசுஞ்சாணமும் தரையில் பரப்பி அது மேலே பானையை வச்சு பொங்கலில் கொஞ்சம் வாழைப்பழமும் வெல்லமும் போடுவாங்க. நாலு இலை போடுவாங்க. சுவாமிக்கு ஒரு இலை, பசுமாட்டுக்கு ஒன்று, அடுப்புக்கு ஒன்று, தொட்டிக்கு, அதாவது மாட்டுக்கு தண்ணீர் காட்டுவோம் இல்லையா, அந்த தொட்டிக்கும் அன்றைக்கி இலை போட்டு படைப்பாங்க. உள்ள பூஜை ரூமில் நம்ம அன்றைக்கி வச்சு படைத்த காய்கறிகள் பூசணிக்காய் பூசணிக்காய் பொரியல் இருக்கும், வள்ளிக்கிழங்கு, கருணைக்கிழங்கு காரக்குழம்பு, சாம்பார். கொஞ்சமாக பொங்கலில் மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்து மாட்டு மேலே தடவி விடுவாங்க. இது திருஷ்டிக்காக. பூஜையை முடிச்சுட்டு பசுமாட்டுக்கும் பூஜை பண்ணி படைத்த பொங்கலை பசுவுக்கு கொடுத்துடணும்.
டேய் டேய், பார்த்து பார்த்து.
இந்த பசுக்கள்லாம் என்ன பண்ணுமா, கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போயிட்டு இந்த மனிதர்கள்லாம் எங்களை ரொம்ப துன்புறுத்துறாங்க, சரியாகவே கவனிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுமா. கிருஷ்ணரும் என்ன பண்ணுவாராம், சரி நான் வந்து உங்களை எல்லாரும் ஒரு நாள் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணுவாராமா. இந்த மனிதர்களும் என்ன பண்ணுவாங்களாம், கடவுள் வரதை தெரிஞ்சுக்கிட்டு மாட்டை அன்றைக்கி நல்லா குளிப்பாட்டி அதுக்கு நல்லா மேக்கப்லாம் போட்டு பலூன் எல்லாம் கட்டி அதுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு கொடுத்து பெருமாள் கோவில் வாசல் முன்னாடி போய் பெரிய திடலில் எல்லா பசுமாட்டையும் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், அன்றைக்கி ஊர்வலமாக வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவார். வெறுமனே எல்லார் வீட்லேயும் படைச்ச பொங்கலை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நம்ம ஒரு பானையில் சுண்ணாம்பு கலந்த நீர் வச்சுருந்தோம் இல்லையா, அதை பொங்கல் நீர் சொல்லுவோம். அதையும் அங்கே வச்சு பூஜை பண்ணுவோம். இந்த பொங்கல் நீரை வீட்லேயும் வயல்லையும் கொண்டு போய் மறுநாள் தெளிப்போம். பசுமாட்டுக்களோடு சேர்ந்து விவசாயத்துக்காக பயன்படும் டிராக்டர், உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த வாகனமாக இருந்தாலும் எல்லா வாகனத்தையும் கொண்டு வந்து கோயில் வாசல் முன்னாடி நிறுத்தி அதையும் சேர்த்து பூஜை பண்ணி அன்றைக்கி வீட்டுக்கு கொண்டு போவாங்க. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு சாயந்தரம் இந்த பூஜை கோயில் வளாகத்தில் நடக்கும். சின்ன குழந்தைங்களாம் புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ண டிராக்டர், மாட்டு வண்டின்னு எல்லாத்துலேயும் ஏறிக்கிட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு அன்றைக்கி ஊரை ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக அழகாக இருக்கும். கிருஷ்ணர் அலங்காரத்தோட இதையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வர்றதை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
பட்டி பெருக பால் பானை பொங்க நோவும் பிணியும் தெருவோடு போக அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பூஜை பண்ண பொங்கல் நீரை எல்லார் மேலேயும் தெளிப்பாங்க. தெளிச்சிட்டு மறுநாள் அதை வயலுக்கும் கொண்டு போய் தண்ணீர் இறைக்க இறைக்க அந்த பானையில் குறையவே குறையாதாம்மா. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த தண்ணீரை வயல் ஃபுல்லாக தெளித்து விடுவாங்க. கோவில் வளாகத்தில் பூஜை பண்ணும்போது மாடு பசுஞ்சாணம் போட்டிருந்ததுன்னா அதை கொண்டு வந்து நம்ம வீட்டு சுவத்தில் பூசி விடுவாங்க. மறுநாள் திரும்பவும் பசுமாட்டுக்கு ஆராத்தி காமிச்சு ஆலங்கரைச்சி திருஷ்டி எடுத்து அதுக்கப்புறமா அவிழ்த்து விடணும். இதாங்க எங்கள் ஊர் பொங்கல் திருவிழா. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
ஹாப்பி ஹாப்பி பொங்கல், எல்லா நாளும் சூப்பரு. பொங்கி வரும் பொங்கல், உலகம் போற்றும் மக்களு. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.